ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் வணக்கங்க.
இன்றைக்கி நம்ம காய்கறியை 15 நாள்லேருந்து ஒரு மாதம் வரைக்கும் எப்படி பாதுகாப்பாக ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலான்னு பார்க்கலாங்க. இன்றைக்கி சண்டே ஈவினிங்க. சண்டே போய் சந்தையில் போய் காயெல்லாம் வாங்கிட்டு வந்தேங்க. அதை எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி தண்ணியில் வாஷ் பண்ணிக்கோங்க. இதை நான் வாஷ் பண்ணிவிட்டு 2-3 வாட்டி வாஷ் பண்ணிட்டேங்க. வாஷ் பண்ணி காயை ஒரு காட்டன் துணியில் போட்டு இதில் காய வச்சிடுங்க. ஒரு 1 ஹவராவது இருக்கட்டும். சுத்தமாக ஈரம் இருக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி ட்ரை ஆகிடணும். அதை காஞ்சதுக்கப்புறம் ஒவ்வொன்றையும் தனித்தனியாக நீங்கள் சுத்தம் பண்ணி கவரில் போடணும். இந்த மாதிரி காய் வாங்கும்போது இதில் கீரலோ வெட்டோ இருக்கக்கூடாது. அதை மட்டும் நீங்கள் பார்த்து வாங்கிக்கணும். இதில் நூக்களும் சௌ சௌ காயும் போட்டிருக்கேன். கேரட் வாங்கும்போது ரொம்ப முக்கியங்க. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். இந்த மாதிரி இருந்ததுன்னா அதை ஃபஸ்ட்டு நீங்கள் யூஸ் பண்ணிடணும். இந்த மாதிரி கீரல் இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு மாதம் ஃபுல்லாக யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து பாருங்கள், புடலங்காய், மினி பாகல் எல்லாமே கழுவி க்ளீன் பண்ணியிருக்கேன் பாருங்கள். கொஞ்சம் கூட ஈரம் இல்லை பாருங்கள். பூசணிக்காவை நான் காய வச்சு கழுவிட்டு அறுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதுவும் எனக்கு 15 நாள் வரைக்கும் தாங்குங்க. நீங்களும் இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அவரைக்காவை மட்டும் நம்மளால் ஸ்டோர் பண்ணி வைக்கிறது கஷ்டங்க. சீக்கிரம் பூசாம் பிடிச்சி போயிடும். அதனால் அதை கழுவி நான் கட் பண்ணி வச்சிட்டேன். ஃபஸ்ட்டு இதை தாங்க பொரியல் பண்ணிடுவேன். அதனால் இதை மட்டும் கட் பண்ணி வச்சிட்டேன். அடுத்து கீரைங்க. கீரை பாருங்கள், பாலக்கீரையை நான் கழுவலை, க்ளீன் பண்ணி மட்டும் வச்சுருக்கேன். சமைக்கும்போது கழுவிக்கலாம். புடமிளகாவை நல்லா கழுவி காய வச்சு எடுத்திருக்கேன். முன்னாடி ஏதாவது காஞ்சிருந்ததுன்னா அதை நீங்கள் வெட்டி எடுத்துக்கோங்க. பீட்ரூட்டை பாருங்க, இந்த முன்னாடி செடியோட வரும் பார்த்தீங்களா, அதை நம்ம எடுத்துட்டு ஈரம் கொஞ்சம் கூட இல்லை பாருங்க. அதை எடுத்துட்டு இந்த இடத்துல கொஞ்சம் கூட கருப்பு இல்லாமல் நீங்கள் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். நல்லா காஞ்சதை இந்த மாதிரி கவரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க.
அடுத்து கத்திரிக்காங்க. கத்திரிக்காய் இந்த பாவாடை வந்து பச்சையாக இருக்கணுங்க. கொஞ்சம் கூட கருப்பாக இருக்கக்கூடாது. வாங்கும்போது நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வாங்குங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். கொஞ்சம் பாவாடை இந்த பாவாடைன்னு சொல்லுவாங்க, இது வாடி இருந்ததுன்னா உள்ளார கருத்து போயிடும். நீங்கள் அது இல்லாமல் பார்த்து வாங்குங்க. சிறுகீரையை க்ளீன் பண்ணி வச்சுட்டேங்க. தண்டெல்லாம் பிச்சு வெறும் கீரை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். சமைக்கும்போது நான் கழுவிடுவேங்க. அவ்வளோதாங்க. இப்போ காலிஃப்ளவர் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை பாருங்கள், நம்ம நல்லதாக இருக்குது. இந்த முன்னாடி இருக்கிறதெல்லாம் நம்ம வெட்டி எடுத்துக்கணும். இவ்வளோ பெரிய சைஸில் போட்டிருக்கேன். ஏன்னா எல்லாத்தையும் வெட்டினோம்னா வேஸ்டேஜ் அதிகமாகும். அதனால் இவ்வளோ பெரிய சைஸில் நீங்கள் காலிஃப்ளவர் போட்டு க்ளீன் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையுமே பச்சை மிளகா கழுவிட்டு இதில் காம்பு நீக்கி எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி ஒவ்வொன்றுலையும் காம்பு இருக்கக்கூடாது. சுத்தம் பண்ணி வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணலாங்க. இதுவும் பாருங்கள், கவரில் போட்டு வச்சுருக்கேன். இன்னொரு முக்கியமான விஷயங்க, பீர்க்கங்காய் முருங்கைக்காய் இது வாங்கும்போது நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த நுனி இருக்கு இல்லைங்களா, இது க்ளோஸ் பண்ணுற மாதிரி கவர் கட்டிக்கணும். இது பின்னாடியும் கவர் கட்டணுங்க. இதெல்லாம் வெட்டி வைக்க முடியாது. இந்த மாதிரி கவர் கட்டி நீங்கள் ஃப்ரிட்ஜில் இது கவர் கட்டணும். பாருங்க, கவர் கட்டின பீர்க்கங்காவை இங்கேயும் ஃபுல்லாக கவர் ஆகிருக்கு, இந்த சைடும் கவர் ஆகிருக்கு. நீங்கள் இந்த மாதிரி கட்டினீங்கன்னா 1 மந்த் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட இருக்கிற கவரில் பழமெல்லாம் வாங்குறேன் இல்லைங்களா, அந்த கவரில் தான் நான் கட்டி வைப்பேன். இதுக்குன்னு தனியாக கவர் காசு கொடுத்து வாங்க மாட்டேன். இந்த மாதிரி முருங்கைக்காவும் பீர்க்கங்காய் புடலங்காய் கட்டி வச்சிங்கன்னா உங்களுக்கு 1 மந்த் வரைக்கும் காய் எந்த வேஸ்டேஜ் ஆகாதுங்க.
15 நாளைக்கு தேவையான காய்கறிகளை வாங்கி சுத்தம் பண்ணி ஃப்ரிட்ஜில் இப்படி தாங்க ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நாம் டைம் சேவ் பண்ணி டெய்லியும் பலவித காய்கறிகளை சமைச்சு சாப்பிட்டு நாம் ஹெல்த்தியாக இருக்கலாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.